This video is sponsored by SBO Digital Marketing. Join SBO Digital Marketing, work from home opportunity, mobile-based part-time job, perfect for students and homemakers and job seekers.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Welcome to Tamil Book Reading. இன்றைக்கி நம்ம காப்பிகேட் மார்க்கெட்டிங் புத்தகத்தில் மூன்றாவது டாப்பிக்கான பணத்திற்காக நேரத்தை காவு கொடுத்தல் அப்படிங்கிற டாபிக் கீழே பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த டாபிக் கீழே பன்மடங்காக்குதல் மூலம் பணத்திற்காக நேரத்தை காவு கொடுத்தலை தகர்த்தெறிதல் அப்படிங்கிற டாபிக் கீழே என்னால் உங்களுடைய கேள்விக்கு ஒரே வார்த்தையில் விடை சொல்ல முடியும், அதுதான் பன்மடங்காக்குதல். ஒரு சராசரி தொழிலாளி தன்னுடைய நேரத்தை பணத்திற்காக வர்த்தகம் செய்து கொள்ளும் போது அவருடைய வருவாய் ஒரு நேர்கோட்டு முறையில் வளர்கின்றது. நேரத்தின் ஒரு அலகு பணத்தின் ஒரு அலகுக்கு சமமானது. ஒரு தொழிலாளி தன்னுடைய தனிப்பட்ட சொந்த முயற்சிகளால் 100% வருவாயை ஈட்டுகின்றார். அதே நேரத்தில் ஒரு தலைமை நிர்வாக அதிகாரி தன்னுடைய நேரத்தையும் திறமைகளையும் தன்னுடைய ஊழியர்கள் மூலம் பன்மடங்காக்குகின்றார். தன்னுடைய தனிப்பட்ட முயற்சியால் 100% வருவாயை ஈட்டாமல் தன்னுடைய அனைத்து ஊழியர்களின் முயற்சிகளிலிருந்து ஒரு சிறு சதவீதத்தை சம்பாதித்துக் கொள்கின்றார். இதைத்தான் ஜே பால் கெட்டி, நான் 100% என்னுடைய சொந்த முயற்சிகளுக்கு பதிலாக என்னுடைய 100 ஊழியர்களின் 1% முயற்சி மூலம் பணம் சம்பாதித்துக் கொள்ள விரும்புகின்றேன் என்று கூறினார். அதனால்தான் பன்மடங்காக்குதல் மிகவும் சக்தி வாய்ந்ததாக விளங்குகின்றது. ஒரு குழுவில் உள்ள ஒவ்வொருவருடைய முயற்சியிலிருந்தும் நீங்கள் சிறிதளவு சம்பாதித்துக் கொள்ளலாம். ஷெர்ஷே மிட்டாய்கள் இதற்கான சிறந்த உதாரணம். ஒவ்வொரு மிட்டாயிலிருந்தும் ஷெர்ஷேவுக்கு கிடைக்கும் நிகர லாபம் அதிகபட்சம் வெறும் 10 சென்டுகள் தான் இருக்கும். ஆனால் ஒவ்வொரு ஆண்டும் உலகம் முழுவதும் அவர்கள் கோடிக்கணக்கில் விற்பனை செய்கிறார்கள். அதனால்தான் ஷெர்ஷே மிட்டாய்களின் உற்பத்தியாளர்களான மார்ஸ் இன்க் வருடம் தவறாமல் ஒவ்வொரு வருடமும் கோடிக்கணக்கான டாலர்களை லாபமாக காட்டி வருகின்றது. இதனால்தான் செர்ஷேயின் தலைமை நிர்வாக அதிகாரி பெரும் பணத்தை ஈட்டு வருகின்றார். துறவியும் இயந்திர ரம்பமும். பன்மடங்காக்குதல் என்னும் கோட்பாடு துறவியும் இயந்திர ரம்பமும் என்ற கதையை போன்றது. ஒரு நாள் வயதான துறவி ஒருவர் மலையில் உள்ள தன் குகையிலிருந்து கீழே இறங்கி அருகிலுள்ள ஒரு ஊரில் இருந்த இரும்பு கடையில் ரம்பம் ஒன்றை வாங்குவதற்காக வந்தார். அவர் அக்கடையில் இளம் விற்பனையாளரிடம், நான் எனது குகையை விட்டு வெளியேறி எனக்காக புதிய மர வீட்டை கட்டப்போகின்றேன். உங்களுடைய ரம்பத்தில் மிகச்சிறந்த ரம்பம் எனக்கு தேவைப்படுகின்றது. விலையை பற்றி கவலை இல்லை என்று பெருமையாக அறிவித்தார். அந்த இளம் விற்பனையாளர் கடைக்குள் சென்று சில நிமிடங்கள் கழித்து ஒரு பளபளக்கும் புதிய இயந்திர ரம்பத்துடன் வந்து, இதுதான் இருப்பதிலேயே மிகச்சிறந்த ரம்பம். ஒரு கத்தி வெண்ணெயை வெட்டுவது போல இந்த ரம்பம் மரங்களை வெட்டும். இது ஒரு மாதத்திற்காக மரத்தை ஒரே நாளில் வெட்டும் என்பதற்கு நான் உத்தரவாதம் தருகின்றேன். அல்லது நானே தனிப்பட்ட முறையில் எனது சம்பளத்திலிருந்து உங்களுக்கு பணத்தை திருப்பி கொடுத்து விடுகின்றேன் என்று கூறினார். உற்சாகமடைந்த துறவி அந்த விற்பனையாளரிடம் பணத்தை செலுத்திவிட்டு அந்த பளபளக்கும் புதிய இயந்திர ரம்பத்தின் கைப்பிடியை பற்றி கொண்டு மலையை நோக்கி திரும்பச் சென்றார். சராசரியாக ஒரு மாதம் கழித்த அந்த இளம் விற்பனையாளர் சரக்குகளை அடுக்கிக் கொண்டிருந்த போது காற்றை கிழித்த சாட்டையாக அத்துறவியின் குரல் அவருக்கு கேட்டது. ஏய் தம்பி, நான் இந்த ரம்பத்தை திருப்பி கொடுத்துவிட்டு நீ எனக்கு வாக்களித்ததைப் போல் என்னுடைய பணத்தை திருப்பி பெற்று செல்ல வந்திருக்கின்றேன் என்று சொன்னார். அந்த விற்பனையாளர் அந்த வயதான துறவியை பார்ப்பதற்காக திரும்பினார். ஆனால் தான் கண்ட காட்சியால் அதிர்ச்சி அடைந்தார். அந்த துறவி பல பல வாரங்கள் தூங்காதது போல தோன்றினார். அவருடைய துணிகள் கந்தலாகி இருந்ததாலும் வியர்வையாலும் கரைபடிந்திருந்தன. அவர் வேலை செய்தே பாதி உயிரை விட்டிருப்பது போல காணப்பட்டார். உங்களுக்கு என்ன ஆயிற்று? உங்களுடைய தோற்றமே பயங்கரமாக இருக்கின்றதே என்று அந்த விற்பனையாளர் திக்கிற்றவாறே கேட்டார். அந்த வயதான துறவி அவருடைய சக்தி அனைத்தையும் திரட்டி அந்த ரம்பத்தை தூக்கி கவுண்டரில் வைத்துவிட்டு முணங்கியவாறே, எல்லாவற்றுக்கும் காரணம் பாழாய் போன இந்த ரம்பம்தான். இது ஒரே நாளில் ஒரு மாதத்துக்கு தேவையான மரத்தை அறுக்கும் என்று கூறினாய். நான் இந்த ரம்பத்தை கடந்த 30 நாட்களாக பயன்படுத்தி வந்துள்ளேன். ஆனாலும் என்னால் ஒரு நாளுக்கான மரத்தை கூட ஒரு மாதத்தில் அறுக்க முடியவில்லை. எனக்கு என்னுடைய பணம் வேண்டும் என்று கத்தினார். அதிர்ந்து போன அந்த விற்பனையாளர் மன்னிப்பு கேட்டார். தொடர்ந்து அவரிடம் ஒப்பந்தம் செய்ததுதான். உங்களுக்காக நான் இந்த ரம்பத்தை பார்க்க அனுமதியுங்கள். ஒருவேளை இதில் என்ன பிரச்சனை என்று தெரிந்தால் என்னால் கண்டுபிடிக்க முடியலாம் என்றார் தெரிவித்தார். அந்த விற்பனையாளர் அந்த இயந்திர ரம்பத்தின் இழுவை கயிற்றை இழுத்தார். ரம்பம் பர் என சத்தத்துடன் உயிர் பெற்றது. அந்த துறவி துப்பாக்கி குண்டு வந்து தாக்கியது போன்று குதித்தது. அது என்ன சப்தம் என்று கத்தியவாறே பின்வாங்கினார். இதற்கு அடுத்த டாபிக் வந்து பன்மடங்காக்குதலை பற்றி ஒரு பாடம் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம் நண்பர்களே. தொடரும்.